நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கலாம், ஐயா மந்திரவாதி, ஐயா தாந்திரிகவாதி, ஐயா குருஜி. ஐயா வந்து ஒரு வேலைக்காரர். யாரோட வேலைக்காரர்னா பின்னால இருக்கிறாங்க பாரு.
அவனுக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்கு, அந்த சிம்டம் இருக்கிறதுனாலதான் அவன் அப்படி பண்றான் அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா அப்படின்னு சொல்லி அந்த தாய்க்கு போட்டுட்டாங்க. இப்போ அவனுக்கு அந்த பிரச்சனையே இல்லை, நல்லா இருக்கான்.
சாமியை நினைச்சு விபூதி எடுத்து வச்சுட்டு இல்லை கோயிலுக்கு போகலாம் எழுந்து ரெடியாக ஆகுங்க அப்படின்னாங்க. அங்கிருந்து வந்து இந்த மண்ணை மெரிச்சேன். மண்ணை மெரிச்சா புரிந்து கை கால் நோவும் தெரியல, உடம்பு நோவும் தெரியல, நல்லா நின்றுட்டு இருக்கிறேன். இப்போ உங்க முன்னாடி எல்லாரும் கட்டி பேசிட்டு இருக்கிறேன்.
எனக்கு உச்சாந்தலையில் உள்ளாந்தலை வரைக்கும் பயங்கரமான கைகால் குடைச்சல். எந்த டாக்டர்கிட்ட போயும் எனக்கு கேட்கவே இல்லை. எங்கள் பொண்ணு யூடியூப் பார்த்து நீ வாமா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். இந்த மண்ணை முதிச்சதுலேருந்து எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது.
எனக்கு 5 வருஷமாவே வாழ்க்கையில ஒரே பிரச்சனை, தொழில் எதுவும் அமையல, படிப்பும் தள்ளி போச்சு. இப்போ சாமிகிட்ட வந்த பிறகு ஒரு கோர்ஸ் பண்ணேன். ஒரு 15 நாள் கோர்ஸ் முடிச்சா ஷிப்புக்கு போற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிச்சு. ஆனா இவர்கிட்ட வந்த பிறகு சாமி சொன்னாரு, நீ போய் பண்ணுடா, சர்டிஃபிகேட்டோட வருவேன்னாரு. அதே மாதிரி இந்த கோர்ஸ் போய் பண்ணேன், 15 நாள் சர்டிஃபிகேட்டோட வந்தேன். அது அப்ப சொன்னது அப்படி நடந்துச்சு.
ஓம் அசிம லம்போதர ரக்தமர்ண ஆம் கிரீம் கிரீம் கும் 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 ஜெய ஜெய ரத்தகலப ஜெயபர ஸ்வாக. ஓம் மம்சி கணபதி 64 கணபதி வசிமுகனான்சே ஸ்வாக. ஓம் கிரீம் நமச்சிவாய ஸ்வாக. ஓம் கிரீம் நமச்சிவாய ஸ்வாக. ஓம் கிரீம் ஓம் வஜ்ரதன மகாவீர பைரவா ஜுவலா கும்பட் ஸ்வாக. ஓம் நமச்சிவாய சிவனமய அனுசியம் அசிவனமய நமசி. ஓம் மம்சி கணபதி ஸ்வாக. ஓம் மம்சி கணபதி ஸ்வாக. ஓம் மம்சி கணபதி ஸ்வாக. ஓம் அசிம லம்போதர ரக்தமர்ண ஆம் கிரீம் கிரீம் கும் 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 ஜெய ஜெய ரத்தகல ஜெயபர ஸ்வாக. ஓம் நம பரி மகிம கிரீம் ஓம் திருகம் காது கற்பு பேய் பிசா பில்லி சுனி eval seivinai அடுத்த உச்சர உச்சர நாத்து நாச்சு கும்பட் ஸ்வாக. ஓம் நம பரி மகிம கிரீம் ஓம் திருகம் காது கருப்பு பேய் பிசா பில்லி சுனி eval பேய் பிசாசு அடுத்த உச்சர உச்சர நாத்து நாச்சு கும்பட் ஸ்வாக. ஓம் நம பரி மகிம கிரீம் உச்சரம் சகல வியாதிகளும் உச்சர உச்சர நாத்து நாச்சு கும்பட் ஸ்வாக. ஓம் நம பரி மகிம சகல வியாதிகளும் உச்சர உச்சர நாத்து நாச்சு கும்பட் ஸ்வாக. ஓம் நம பரி மகிம கிரீம் உச்சரம் சகல நோய்களும் உச்சர உச்சர நாத்து நாச்சு கும்பட் ஸ்வாக. ஓம் நம பரி மகிம கிரீம் உச்சரம் சகல ரோகங்களும் உச்சர உச்சர நாத்து நாச்சு கும்பட் ஸ்வாக. ஓம் நம பரி மகிம கிரீம் உச்சரம் சகல புத்தி போதனம் அனைத்து உச்சர உச்சர நாச்சு நாச்சு கும்பட் சோக. ஓம் நம பரி மகிம கிரிமம் உச்சரம் சகல தோஷங்களும் உச்சர உச்சர நாச்சு நாச்சு கும்பட் சோக. ஓம் நம பரி மகிம கிரிமம் உச்சரம் சகல மருந்தீடும் உச்சர உச்சர நாச்சு நாச்சு கும்பட் சோக. ஓம் நம பரி மகிம கிரிமம் உச்சரம் சகல சகல வியாதிகளும் உச்சர உச்சர நாச்சு நாச்சு கும்பட் சோக. ஓம் நம பரி மகிம கிரிமம் உச்சரம் சகல கட்டுகளும் உச்சர உச்சர நாச்சு நாச்சு கும்பட் சோக. ஓம் நம பரி மகிம கிரிமம் உச்சரம் சகல தோஷங்களும் உச்சர உச்சர நாச்சு நாச்சு கும்பட் சோக. ஓம் நம பரி மகிம கிரிமம் முச்சிஷம் காது கருப்பு பேய் பிசல் பில்லி சூனி eval திஷ்டி ஓபல் சகல துஷ்ட சக்திகளும் உச்சர உச்சர நாச்சு நாச்சு கும்பட் சுவாக.
போன மாசம் பாத்தீங்கன்னா நான் வந்திருந்தேன், என் பையனை கூட்டிட்டு வந்திருந்தேன். என் பையன் அன்னைக்கு நைட் வரைக்கும் யூரின் போவான். நைட்ல தூங்கும் போது அவனுக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்கு, அந்த சிம்டம் இருக்கிறதுனாலதான் அவன் அப்படி பண்றான் அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா அப்படின்னு சொல்லி அந்த தாய்க்கு போட்டுக்கிட்டாங்க. இப்போ அவனுக்கு அந்த பிரச்சனையே இல்லை, நல்லா இருக்கான். எனக்கு கை கால்லாம் ரொம்ப வலியா இருந்தது. இங்க வந்து இந்த மாதிரி காசிக்கு போனா கூட எனக்கு இந்த அற்புதம்லாம் கிடைக்காது. ஆனா இங்க வந்து ரொம்ப இந்த விபூதி எல்லாம் பூசி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் உடம்பு பிரச்சனையும் சரியாயிருக்கு. அதே மாதிரி அம்மாவோட சூளை எடுத்துன்னு வந்து வச்சு என் கால் வலியெல்லாம் சரியாச்சு.
நான் வந்து கோயிலுக்கு போலான்னு சொன்னாங்க. ஆனா நான் நம்பல. இங்க வந்த பிறகு என்னோட வலி பூரா இல்லாம ஆயிடுச்சு.
உட்கார முடியல, படுக்க முடியல. எங்களது வீடு செகண்ட் ஃப்ளோரு, கீழே இருந்து மேலே ஏற முடியல. அவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு இருந்தேன். மத்தியானம் 4 மணி வரையும் கூட என்னால் இந்த கோயிலுக்கு வரேன்னுட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. அப்புறமா வீட்டில் என் மனைவி சாமியை நினச்சி விபூதி எடுத்து வச்சுட்டு, இல்லை கோயிலுக்கு போகலாம், எழுந்து ரெடி ஆகுங்க அப்படின்னாங்க. அங்கிருந்து வந்து இந்த மண்ணை மெரிச்சேன். மண்ணை மெரிச்சா புரிந்து கை கால் நோவும் தெரியல, உடம்பு நோவும் தெரியல, நல்லா நின்றுட்டு இருக்கிறேன். இப்போ உங்க முன்னாடி எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு இருக்கிறேன். இதை விட எனக்கு பெரிய ஆஸ்தி பாஸ்தி எனக்கு எதுவுமே தெரியல. எல்லாம் இது எல்லா இதுவுமே வந்துட்டு குருஜிக்கு தான் சேரணும். அப்புறமா இன்னொரு விஷயம் வந்துட்டு, மனுஷனுக்கு எங்க போனாலும் எவ்வளவு கொடுத்தாலையோ இன்னும் வேணும் வேணுன்றாங்க. ஆனா இந்த சாமிஜி வந்துட்டு போதும் போதும்ட்டு அன்னதானத்தை கொடுத்து கொடுத்து வகு நிறைய சந்தோஷத்தை கொடுக்குறாங்க. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாச்சு.
5.5 വർഷമായി തുടങ്ങിയിട്ട്, എനിക്ക് പണി തുടങ്ങിയിട്ട് എനിക്ക് അസുഖം വന്നിട്ട് 5.5 വർഷമായി. ഒരുപാട് ബുദ്ധിമുട്ടായി. ഇവിടെ യൂട്യൂബിൽ കണ്ടതിന് ശേഷം സ്വാമിജിയെ കണ്ടിട്ട് ഫോണിൽ വിളിച്ച് ചോദിച്ചു, ഞാൻ കേരളാന്ന് പറഞ്ഞു. അപ്പൊ ഈ സ്വാമിജി പറഞ്ഞു കേരള, ഞാൻ ഇവിടെ വരണ്ടാന്ന് പറഞ്ഞു. ഞാൻ വിചാരിച്ച് എന്താ സാറേ എനിക്ക് കൂടുതലായിട്ട് പൈസ കുറവാണ്, കൂടുതലില്ല, എൻ്റെ അടുത്ത് പൈസ കുറവാണ്, എന്ത് ചെയ്യാൻ പറഞ്ഞു. ഞാൻ പറയാൻ പിന്നെ പറയാൻ പറഞ്ഞു സാർ. അങ്ങനെ പറഞ്ഞിട്ടാണ് ഇവിടെ വന്നത്. നിങ്ങൾ ഭയങ്കര വേദന, കാല് ഇടത്ത് കാല് കാലിങ്ങനെ മടക്കാൻ പറ്റില്ല, ഇരിക്കാൻ പറ്റില്ല, അങ്ങനെയായി ഭയങ്കര വേദന. ഞാൻ ഭസ്മം ഇട്ടതിന് ശേഷം പിന്നെയും പോയി 1 അവറായി. ഇനി സ്വാമിജി കാണാൻ വിചാരിച്ച് സ്വാമി വിഷയം എന്താ ചെയ്യാ, ദൈവത്തെ പ്രാർത്ഥിച്ച് ഇവിടെ ഹോമത്തിൽ കൂടിയതിനു ശേഷം പെട്ടെന്ന് മാറി. കാൽ മടക്കാൻ പറ്റില്ല, ഇരിക്കാൻ പറ്റില്ല, വീട്ടിൽ അത് അസുഖമായി ഉഷാറായിട്ട് നടക്കുന്നില്ല. ഗുരുജി നമസ്കാരം. ഗുരുജി പറയുക നന്നായി നന്നായി കേട്ടത് സാർ. പൈസ നടക്കുന്നത് കൂടുതൽ ജനങ്ങൾ നന്നായി പ്രാർത്ഥിക്കുന്നതാണ്. ഓം നമസ്കാരം.
ஃபர்ஸ்ட் போன அமாவாசைக்கு வந்து என் சகோதரி முதல் சொன்ன மாதிரி எனக்கு உச்சாந்தலையில் உள்ளாந்தலை வரைக்கும் பயங்கரமான கைகால் குடைச்சல். எந்த டாக்டர்கிட்ட போயும் எனக்கு கேட்கவே இல்லை. எங்க பொண்ணுதான் யூடியூப் பார்த்து நீ வாமா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன. இந்த மண்ணை முதிச்சிருமே அவர்கிட்ட காமிச்சு எனக்கு முட்டி தேய்மானம் இருக்குமா, அவனுக்கு பச்சை மூலிகை தர்ற அப்படின்னு சொன்னாரு. இந்த திருநீர் ஓட்டவையுமே நான் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ஆட்டோ பிடிக்கிற காசுலேயே நடந்து வந்தேன். அங்கிருந்து இங்கிருந்து நடந்து வந்தேன். இந்த மண்ணை முதிச்சதுல இருந்து எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது. என் பையன் வந்திருக்கிற, அவன் என்ன பண்ணுவான், 12 மணி வரைக்கும் சுத்திட்டு இருப்பான். அவர் சொல்லுவார், அதை வளர்த்ததெல்லாம் தன்னுடைய தாய் கையில தான் இருக்கும்பாங்க. சொல்லாத சொல்லாத ஓடுவான். இப்போ ஒழுக்கமா வந்து உட்கார்ந்துருக்கிறான்.
ஐயா எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கலாம், ஐயா மந்திரவாதி, ஐயா தாந்திரிகவாதி, ஐயா குருஜி. ஐயா வந்து ஒரு வேலைக்காரர். யாரோட வேலைக்காரங்க பின்னால இருக்கிறாங்க பாரு, காளியும் ரத்தன கணபதியும் அவங்களோட வேலைக்காரங்க. அவங்க நினைச்சிருக்கிறாங்க இந்த இடத்துல மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, நீ போய் அங்க உட்காந்து எல்லாரையும் சரி பண்ணு. அவங்கதான் நம்மளை எல்லாரையும் இங்க கொண்டாந்து விடுறாங்க.
எனக்கு 5 வருஷமாவே வாழ்க்கையில ஒரே பிரச்சனை, தொழில் எதுவும் அமையல, படிப்பும் தள்ளி போச்சு. இப்போ சாமிகிட்ட வந்த பிறகு ஒரு கோர்ஸ் பண்ண, ஒரு 15 நாள் கோர்ஸ் முடிச்சா ஷிப்புக்கு போற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிச்சு. ஆனா இவர்கிட்ட வந்த பிறகு சாமி சொன்னாரு, நீ போ பண்ணுடா, சர்டிஃபிகேட்டோட வருவேன்னாரு. அதே மாதிரி இந்த கோர்ஸ் போய் பண்ணேன், 15 நாள் சர்டிஃபிகேட்டோட வந்தேன். அது அப்ப சொன்னது அப்படியே நடந்துச்சு. இப்போ 2 மாசத்துல வந்து ஷிப்புக்கு போக போறேன். அந்த சிடிசி பாஸ்போர்ட் எல்லாம் எனக்கு வரப்போகுது. 85,000 சேலரி போக போறேன். அதுக்கு முன்னாடி ஒரு 15,000 சேலரி தான் வாங்கிட்டு இருந்தேன்.
பரவாயில்ல, நான் வேண்டுதல் வச்சது சுமார் நடக்குது. இன்னும் ஒரு 2 பேர் கோரிக்கை இருக்குது. சொந்த கூட பிறந்த தம்பியும் இல்லாத மாரி தம்பிங்கிறாங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் இந்த ஒரு வருஷத்து இந்த வருஷத்துக்குள்ளேயே முடிஞ்சிடணும். முடிஞ்சிட்டா என்னால் முடிஞ்சது நான் அன்னதானம் பண்றேன்.
என் பொண்ணு பேரு ஜமுனா. அவளுக்கு காலேஜ் அட்மிஷன் போட்டிருக்கோம். ஆனா கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ்ல சீட் கிடைச்சா கண்டிப்பா நானும் ஏதாவது செய்வேன், என்னால முடியும்.
எவ்வளோ கோயிலுக்கு போயிட்டேன் சொல்லிக்கினே போகலாம். வந்தவாசி இப்படி நிறைய கோயில், சுத்தாத கோயில் கிடையாது. போன பௌர்ணமிக்கு ஒருத்தர் சொன்னார், போன பௌர்ணமியும் பேசினேன் நான். ஆனால் அவங்க வந்து ஒரு 4 நாள் நல்லா இருந்தது, திருப்பி அதே மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த அம்மா இந்த உச்சிஷ்ட காளியும் ரத்த கணபதியும் உச்சிஷ்ட கணபதியும் இந்த சிவபெருமான அனைத்து தெய்வமும் 33 கோடி தெய்வமும் சேர்ந்து இந்த குருஜி அவங்க எங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல விடிவு காலம் கொடுப்பார். எங்களுக்கு மட்டும் இல்லை, இங்கே வந்துக்கிறவங்க அனைவருக்கும் நல்ல ஒரு விடிவு காலம் கண்டிப்பாக கிடைக்கும் நான் நம்புகிறேன்.
நான் வரும்போது 15 நாள் வீட்டில் எந்திரிக்க முடியாம படுத்திருந்தேன். ஆனா இந்த மாதிரி வந்து 3-4 சாமி இது சூஸ் பண்ணி வச்சிருந்தேன் யூடியூப்ல. பொதுவாக சொல்றதுன்னா இவர் நம்ம சாமிஜி அதுவா வந்து திருவண்ணாமலையில ஒருத்தர், அதே வந்து மேச்சேரியில் ஒருத்தர், 3 பேர் 15 நாள் வீடு விட்டு வெளியே வர முடியாம படுத்திருந்தேன். உண்மையான சத்தியமான இந்த கருத்து. அப்படி இருந்த சூழ்நிலையில இவங்க யூடியூப் பார்த்துக்கிட்டே படுத்திருந்து நம்ம வீட்லயும் கூட சொன்னேன், இந்த மாதிரி இப்ப யூடியூப் பார்த்துருக்கிற போகலாம் அப்படின்னு. வேண்டாம், எத்தனையோ பக்கம் பார்த்து பார்த்து ரெடியாகல, இவ்வளவு காசு இவ்வளவு ரெடியாகல, ஆனா போ இன்னும் 10 வருஷம் கழிச்சாலும் தான் நீ ஒன்றும் பகிர்ந்துக்காத, இந்த ட்ரிப் பார்க்கல இந்த இடத்துக்கு போய் நடந்தா நடக்கட்டும், இல்லைன்னா அது ஆண்டவனோட பிரச்சனை. நான் என்னுடைய குலதெய்வத்துக்கு வந்து மாசம் மாசம் அமாவாசை அமாவாசை போய் நான் மண்டி விட்டு அழுகாத நேரம் இது கிடையாது. கனிமான வாங்கி போட்ட எல்லாமே இது ஒண்ணு. அந்த கோயிலில் பூசாரி போனாலே என்னம்பாங்க, உங்களுக்கு பரவாயில்லைங்களா சாமி, பரவாயில்லைங்களாண்ணா, எல்லாம் போனது பிற்பாடு அந்த பூஜை இதில் வச்சு எனக்கு மூஞ்சிக்கு தண்ணி அடிப்பார், தீர்த்தம் அடிப்பார். அதையெல்லாம் பண்ணினாலே என்ற குலதெய்வம் என்கிட்ட பேசல. இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை எனக்கு. குலதெய்வமே என்கிட்ட 4-5 வருஷம் பேசல. ஏன்னா அந்த அளவுக்கு பில்லி சூழ்நிலை ஏவல் அப்படி என்ன கேட்டீங்கன்னா, எங்க போய் மந்திரம் எந்த என்ன தாயத்தை கட்டினாலும் 15 நாள் 20 நாளைக்கு மேல அந்த தாயத்தை எங்கிட்ட இருக்கிறது இல்லை அப்படின்னா கழுந்து போயிடுது. அது என்ன என்னன்னு எனக்கு தெரியல. முத முத நான் வர்றேன், இது 6வது டைம் இது இங்க வரையில. இங்க அப்பதான் சாமி இங்க இது பண்ணிருக்காரு. 6வது டைம் இதோட வரையில. ஒவ்வொரு நாள் நைட்டு படுக்கையில கணபதி உச்சிட்ட கணபதி உச்சிட்ட காளி ஓம் நமச்சிவாயா, என்னுடைய குல தெய்வம் வீரகாமாட்சி அம்மா, அதையும் நினைச்சிட்டு கடைசியில வந்து நம்ம குருஜி வேலுச்சாமி ஐயா என்னை இன்னைக்கு வழி நடத்துறீங்க, நாளை காலை நல்ல வழி நடத்தணும். நான் எனக்கு நல்லா முழு குருவா 3 அமாவாசை 3 பௌர்ணமி ஆனது பிற்பாடு முடிஞ்ச பிற்பாடு தான் நான் இதனுடைய இதை எடுக்கணும். நம்மளது ஒரு நல்லா, ஏன்னா இத்தனை பேர்த்து முன்னாடி நம்ம பேசும்போது அதுக்கு 100க்கு 100% யாருவா இருந்தாலும் உச்சிட்ட காளி உச்சிட்ட கணபதி இந்த குருஜியை நம்பி வந்தது யாருமே மோசம் போக மாட்டாங்க.
அக்கா வந்து வா அதுமாரி இந்த கோயிலுக்கு போகிறோன்னு ஒரு 2 மாசமா கூட்டின்னு இருந்துச்சு. நான் இதோ வரேன் அது வரேன்னு தள்ளி தள்ளி போயின்னு இருந்துச்சு. இந்த மாதம் வாமா அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்தோம். வர ஃபஸ்ட்டு நான் வந்து கிளம்புறதுக்கே தயக்கப்பட்டேன், வர முடியல அப்படின்னு. சரி நினச்சிட்டு வந்தேன். நான் வந்து இந்த எனக்கு நான் வேண்டின்னு வரேன், அது முடியணும், நான் முடிச்சாதான் நான் வருவேன் அப்படின்னு காலையிலேயே நான் வேண்டுதல் நினச்சேன். எனக்கு 10 மணிக்கெல்லாம் அந்த வேண்டுதல் நிறைவேறிச்சு. நெக்ஸ்ட் அந்த மாதிரி ஒரு மாசமா நான் வேண்டுதல் கவர்மெண்ட்டுக்குன்னு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அது இங்கே வந்து இந்த அம்மாவாண்ட வந்து நான் பூஜையில் உட்காந்தாங்க இந்த குருசாமி. அது உடனே எனக்கு ஃபோன் மூலியத்தில் வந்துச்சு, நீ ஜாயின் பண்ணிடலாமா 1ஆம் தேதியிலேருந்து. எனக்கு அதுவே பெரிய சந்தோஷம். இந்த அம்மாவை நம்பி வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நான் இங்கே மழை வரப்பிருந்து இங்கே வந்துன்னு இருக்கிறேங்க. இங்கே வரும்போது எங்கள் பொண்ணு எங்கள் வீட்டில் இருந்தது. ஆனால் இன்னைக்கு எங்கள் பொண்ணு இல்லை வீட்டில். 2.5 லட்ச ரூபாய் சேலரி, ஒரு டிரைவர் கூட வெளியில் போயிருக்கு. இது எனக்கு குருஜி தான் எனக்கு காப்பாற்றி கொடுக்கணும். இன்னைக்கு நான் இங்கே எல்லாரும் முன்னாடி நான் சொன்னேன், இது உண்மையான வார்த்தை. இங்கே வந்த பின்னாடி இது உண்மை. இங்கே எங்கள் பொண்ணு வீட்டில் நிற்கும்னு பார்த்தேன். ஆனால் இன்னைக்கு நிற்கல. இன்னைக்கு எனக்கு குருஜி தான் என்னை காப்பாற்றி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கிறேன். அந்த பொண்ணு ரிட்டர்ன் வர மாதிரி எனக்கு பண்ணி கொடுக்கணும். அதுக்கு உண்மையான நான் 2 லட்சம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி கூட இந்த இடத்துல நான் சொல்லி போகிறேன்.
இது உண்மை சார்.
நானும் ரொம்ப மன உடைச்சலோடு தான் வந்திருக்கேன் சாமி, குருசாமி. நான் நினச்சதெல்லாம் கண்டிப்பாக அந்த அம்மா நிறைவேற்றி வச்சேன்னா என்னால் முடிஞ்சதை நான் கண்டிப்பாக செய்வேன் சாமி. நான் ரொம்ப கஷ்டத்தோடு இருந்த மனசு இங்கே வந்ததுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நல்லா பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமா.
இங்க வந்த அத்தனை பேருமே நல்லா இருக்கணும். இங்க கொடுக்கலாலையும் பரவாயில்ல, வந்தாவே போதும் எனக்கு. நான் இறைவன் எனக்கு எப்படினாலும் கொடுத்துருவார். நான் தைரியசாலி, எப்படி எதை பத்தி கவலையே இல்லாம 64 அது பல கோடி ஆகும். தைரியமா எப்படி கட்டுவேனே இல்லை, ஆனா மனசுல பயங்கரமான தைரியம். எல்லாரும் கேட்பாங்க, ஏப்பா இவ்வளவு பெரிய கோயிலை நீ எப்படிப்பா கட்டுருவ, எப்படிப்பா கட்டுருவன்னு கேட்பாங்க. பணங்கிற வச்சுன்னு எதனான்னு, பணம் இல்லை ஆனா கட்டுருவேன். அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. எனக்கு பணம்லாம் எப்படியாவது இறைவன் கொடுத்துருவாரு. இவ்வளவு செஞ்சு ஒரு கணபதி கொடுக்காத போயிடுவாரா? அதுக்குன்னு எவனோ ஒருத்தன் வருவான், வராம போக மாட்டாங்க. அதனால இங்க பணம் கொடுத்து பொருள் கொடுத்து வரணுன்றெல்லாம் அவசியம் கிடையாது. இந்த இடத்துல வந்து அங்கிருந்து பஸ் பேரை போட்டுன்னு வந்து கையை வீசின்னு வந்து 3 வேளை உங்களுக்கு உணவு, நல்ல டீ, உங்களை திருப்திப்படுத்தி உங்களுடைய வாழ்வாதாரத்தை நல்லா சந்தோஷப்படுத்தி உங்களுக்கு இப்போ சொன்னது 1 2 3 கம்மி தான். இந்த மாதிரி நிறைய பேர் பேசணும். எல்லாமே பயந்து நம்ம மயக்க பிடிக்கிறது பயப்படுறோங்க. வாழ்க்கையில ஒவ்வொரு ஆளும் நீங்க வெற்றி சந்தோஷம் ஆனது இதெல்லாம் கேட்டாதான் எனக்கு சந்தோஷமே. மற்றதெல்லாம் எனக்கு சந்தோஷம் கிடையாது. மற்றவங்க சொல்லி அதில் பலன் அடையும் போது தான் எனக்கு சந்தோஷம். மற்றதுனால கூட்டம் வர்றதுனாலயோ இல்லை மற்றதுனால எனக்கு கிடையாது. ஏன்னா மற்ற எல்லா கோயிலும் போகிறாங்க, கூட்டம் வந்துன்னுக்குறாங்க, அதெல்லாம் போர் அடிச்சு போச்சு. ஒரு முறை வந்தால் ஒரு கொஞ்ச நாளைக்கு பல்லாயிரம் பேர் குணப்படுத்தணும், பல்லாயிரம் பேர் வாழ்க்கையில ஒளி வீசப்பட்டது, பல்லாயிரோடைய வாழ்க்கை வளர்ந்துச்சுன்னு நம்ம வர வரதான் எனக்கு மகிழ்ச்சி. அப்படியேப்பட்ட தருணத்துல இங்க நீங்கள் எல்லோரும் உதவி பண்ணவங்களும் பண்ணாதவங்களும் உனக்கு இருப்பாங்க. நம்ம அந்த பஸ்ஸு கூட்டிட்டு வர்றது உங்களால் முடிஞ்சது 10 பேர் 4 பேர் கூட்டிட்டு வாங்க, அதுதான் போதும். ஏன்னா நீங்க பெற்ற இன்பமும் அவங்களும் பெறணும், அதுதான் உங்களுடைய கடமை. நம்ம பணம் தான் கொடுக்க முடியலனாலும் நம்ம இது செஞ்சாவே போதும். ஏன்னா இங்க இவ்வளோ மந்திரத்துக்கு இன்னும் நிறைய கூட்டம் பண்ணும்போது அவங்களும் அனுபவிச்சுட்டு போட்டுமே, எப்படி போய் இதே மந்திரம் இதே வார்த்தைகள் எப்படி அடிவரும் முகம் நான் பேச போறேன், காத்து விட போறேன், இதுல இன்னும் பல்லாயிரம் பேர் குணமாகி போட்டுமே, இன்னும் இதோட ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் சேர்த்து போடலாமே, ஒன்றும் கெட்ட போறதில்லே. அதனால நீங்க அனுபவிச்ச பக்கத்துல இருக்கிற அக்கம் பக்கறவங்க கஷ்டம்னா நிச்சயமாக கூட்டிட்டு வாங்க. துட்டு இல்லாம பணம் இல்லாம எல்லாமே இலவசமா இதுல கொண்டு வந்திருக்கிறேன். நீங்க பணம் கொடுத்து செய்யறது கூட கொஞ்சம் தாமதம் இருக்கும், இது கொஞ்சம் உடனே ஸ்பீடா வேலை செய்யும். ஒவ்வொருத்தருக்கும் கர்ம கொஞ்சம் டைம் எடுக்கும், அதுவும் கண்டிப்பாக உடனே சரி செய்யப்படும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சின்ற ஒரு வார்த்தை, மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரத்த கணபதியில நிச்சயமும் கிடைக்கும். கிடைக்காதுன்ற வார்த்தை கிடையாது.